உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிடர், ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு 4 கிரகங்களின் சேர்க்கை 12 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அமைப்பு. இந்த அமைப்பு மீண்டும் கிடைக்கக்கூடிய தருணம் மிக தொலைவில் இருக்கு. அப்போது இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் திடீர் மாற்றங்களும் திடீர் யோகங்களும் வாழ்க்கையில் நீங்கப்பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான பலனை அடையக்கூடிய அருமையான காலமாக இருக்கும். என் வாழ்க்கையில் நான் எடுத்ததெல்லாம் ஃபெயிலியராகவே ஆயிட்டிருக்கு. எதை ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்குது, போக போக சரிவுகள் ஆகுது. அதனால் நிறைய பண விரயங்களையும் நஷ்டங்களையும் தொழில் சார்ந்து கடன் சுமைகளையும் தாங்கி நிற்கக்கூடிய நிலைக்கு நான் ஆளாயிட்டேன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியில் திடீர் மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய அருமையான அமைப்பு இந்த கிரக சேர்க்கை. அது மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கையிலையும் திருமண மேன்மைகளிலும் பல்வேறு விதமான அவமானங்களையும் தாண்டி இன்னைக்கு வாழ்க்கையில் தனக்குன்ற ஒரு இலக்கை அடையணுன்ற ஒரு எண்ணத்தோடு நிற்கக்கூடியவங்களுக்கு இந்த அமைப்பு அவங்க வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் நினைச்ச ஒரு அமைப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான மேன்மைகள் தரக்கூடிய ஒரு அற்புத சேர்க்கை கிரகங்கள். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா 12 நாட்கள் மட்டுமே. அப்போது 31, இந்த அமைப்பு மே மாதம் 31இலிருந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இந்த அமைப்பு இருக்கும். அப்போது இந்த கால அமைப்பில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்பேற்பட்ட ரீதியில் கிடைக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஆக ரிஷபராசி அன்பர்களே, உற்சாகத்தோட வாழ்க்கையில் எவ்வளோ சிரமங்கள் தன்னை எதிர்நோக்கி வந்தாலும் அதை அழகாக ஃபேஸ் பண்ணி தன் கஷ்டங்களை மற்றவங்களுக்கு காட்டிக்காம தன் குடும்பத்துக்கு தன்னை சார்ந்தவங்களுக்கு அதை தெரியப்படுத்தாமலேயே தான் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அருமையான குணம் படைச்சவங்க. எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் அவர்கள் உங்களை எவ்வளோ காயப்படுத்தினாலும் மீண்டும் அவர்கள் உங்களை தேடி வரக்கூடிய உங்ககிட்ட உதவின்னு வந்துட்டா அவங்களுக்கு யோசிக்காம நல்லதை செஞ்சு அனுப்பக்கூடிய ஒரு மனசு உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச ரிஷபராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட கடந்த காலகட்டங்களில் சரிவுகள், கிட்டத்தட்ட இந்த ராகு கேது பயிற்சி, குரு பகவானது சரியான ஒரு மேன்மை இல்லை உங்களுக்கு. ஏன்னா விரய குருவும் ராகு கேதுக்களும் உங்களுக்கு ஜென்மத்தில் நின்றும் 12ஆம் இடத்துல மறைஞ்சும் இந்த சூழல்களால் நீங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே தடைகளாகி அதனால் பல்வேறு விதமான சிரமங்களுக்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போ இந்த கிரக அமைப்பு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியினுடைய நாதன் சுக்கிர பகவானே ஆட்சி பெற்று அதனுடன் 4ஆம் வீட்டிற்கு அதிபதி 1, 4 இந்த கேந்திர ஸ்தானாதிபதியாகப்பட்ட சூரிய பகவானும் அதே வீட்டில் பலமான ரீதியில் நின்று உங்களுக்கு குரு பகவான் உங்களது வீட்டிற்கு லாபஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதியும் குரு பகவான் தனக்காரகன் ஒரு மனுஷனுக்கு அந்தஸ்து மரியாதைக்கு உரிய காரகன், கல்விக்கு காரகன். அப்பேற்பட்ட குரு பகவான் அதே இடத்திலேயே சேர்ந்து உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் இணைந்த புதன், அந்த புதனும் இந்த உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு அதீத ஆற்றலும் எடுக்கிற காரியங்களை நீங்கள் இதுக்கு முன்னாடி 10 மடங்கு எஃபோர்ட் போட்டு ஒரு ரிசல்ட் கிடைக்காத சில தோல்விகளை சந்தித்த அந்த வேலைகள் எல்லாமே உங்களுக்கு 100% நீங்கள் அதில் 5% எடுக்கிற ரிஸ்கிலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நடந்த அந்த நெகட்டிவ் பாதிப்புகளும் கசப்பான அந்த சூழலும் மன உளைச்சல் சார்ந்த அந்த விஷயம் தூக்கமில்லாத அளவுக்கு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நடந்த பாதிப்புகளும் இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையை ரொம்ப பலவீனமாக்கி தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட ஏதாவது தப்பு இருக்கா, அப்போ நாம தான் சரியா பண்ணலையான்ற அளவுக்கெல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. தயவு செய்து நீங்கள் யதார்த்தமாக எதுலையும் நேர்மையாக இறங்கி செய்த ஒவ்வொரு இடத்துலையும் அது பார்த்தீங்கன்னா அப்படியே நெகட்டிவான ஒரு நிலையை உண்டாக்கி உங்களுக்கே ஆப்போசிட்டாக திரும்பி அதனால் பல்வேறு விதமான சிக்கலை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. அதனால் ஏன் இவ்வளோ அழுத்தமாக இதை நான் சொல்கிறேன்னா, பிரச்சனை உங்ககிட்ட இல்லை. எப்பவுமே நாம் முயற்சி ஒரு புறம், நம்ம திறமை ஒரு புறம், நம்மளுடைய கால நேரமும் ப்ளஸ் அதிர்ஷ்டமும் இதெல்லாம் இணையும் பொழுதுதான் அந்த இடத்துல டாப் லெவலுக்கு நாம் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அப்போது நடந்த அந்த ஃபெயிலியருக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் நினச்சி நீங்கள் ட்ராப் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதற்கு காரணம் கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரக நிலைகளே. இந்த தருணத்தில் உங்கள் முயற்சிகள் இந்த 12 நாட்களில் முயற்சியை பலப்படுத்தினால் வாழ்க்கையில மீண்டும் நீங்க பல வருடம் கழிச்சு கூட என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நாள் அது அப்படின்ற அளவுக்கு இந்த நாட்களில் ஒரு நாள் உங்களால சொல்லப்படும். ஏன்னா அவ்வளோ அருமையான கிரக இணைவுகள். ஒன்று லக்னாதிபதி இல்லைன்னா ராசியினுடைய அதிபதி, உங்களுடைய ராசியினுடைய அதிபதியை ஆட்சி பெற்று அவரோட புதன் ரெண்டாம் இடத்திற்கு அதிபதி பஞ்சமாதிபதி இணையும் பொழுது நீங்க பவர்ஃபுல்லா ஆக்டிவ் ஆகி வேலை செய்ய போறீங்க. உங்களுடைய முகம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பார்வை அது தேஜஸ் ஆகும், அது பிரகாசமாயிடும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அது இந்த காலகட்டங்களில் ஆட்டோமேட்டிக்காகவே ஒர்க் அவுட் ஆகும். அப்போ உங்களுடைய ஸ்பீடு அதிகமானா அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி புதன், புதன் பகவான் புத்திக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, பேச்சு திறமைக்கூடிய இடமும் அதுதான். அதே நேரத்தில் தனம், செல்வம், செல்வாக்குக்கு சார்ந்த இடமும் அதுதான். பண ரீதியில சந்திச்ச பிரச்சனைகளையும் அவமானங்களையும் பல்வேறு விதமான சிக்கல்களும் உங்களுடைய நம்பிக்கை நாணயம் எல்லாமே கெட்டு பாதிக்கப்பட்டு நின்ன இந்த சூழலை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புத காலம். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய நேரம். போட்ட லோன் ஏதோ காரணம் இல்லாத விஷயத்தினால பிரேக்காய் நின்னக்கூடிய அந்த விஷயங்களிலிருந்து மீண்டு வெளியில வந்து உங்களுக்கு அந்த லோன் ஒர்க் அவுட் ஆகும். சிலர் அதிர்ஷ்ட ரீதியில லாட்டரி சீட்ல இருந்து ஏதோ ஒரு தொழில் சார்ந்த ரீதியில இருந்து ஏன் தொழிலில் இறங்கி நீங்க ஸ்பீடா வேலை செய்யறது இருந்து வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறதுல இருந்து வேலையில இத்தனை நாளா தடப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகி திடீரென்று உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய செயல்திறன் எல்லாமே ஒரு அவார்டு வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மைல்கல்லா இந்த காலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தருணமா இருக்கும். அதிர்ஷ்டங்கள் எந்த ரீதியிலையும் வேலை செய்யும். ஏன் கொடுத்த பணம் வரவே இல்லைங்க, நான் கொடுத்துட்டு இன்னைக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், நம்பி கொடுத்து ஏமாந்துட்டேன், எல்லாரையும் நம்பி இறக்குனேன், இன்னைக்கு நிர்கதியா நிற்கிறேன். மற்றவங்களை நம்பி ஒன்று இறங்கி செய்யறது ஒன்று, மரம் ஏறி கையை விடுறது ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல்வேறு விதமான சூழ்ச்சிகளுக்கு ஆளான ரிஷபராசி அன்பர்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா ஒரு புறம் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும் பஞ்சமாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் ஆகப்பட்ட புதன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அருமையான ஆற்றலா இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த இரண்டாம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு வன்மை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க, சொன்ன சொல்ல செய்ய போறீங்க. அதையும் தாண்டி உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு போல்ட்னஸ், ஒரு தன்னம்பிக்கை, இது எல்லாமே உங்களுக்கு உருவாக போகுது. அதுவும் புதன் அஞ்சாம் இடத்திற்கு அதிபதி. ஐந்துன்றது ஆசைகள், லட்சியங்கள். உங்களுடைய லட்சியம் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் அது முடிக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும் இந்த காலகட்டங்களில். அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் நான் சொன்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆக போகுது. இதுல குறிப்பா புத்திர ரீதியில எனக்கு பாக்கியம் கிடைக்கலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு பஞ்சமாதிபதி உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால 100% புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. இதுல பூர்வீக சம்பந்தப்பட்ட இடம் அதுதான், குடும்பத்தை சார்ந்த இடமும் அதுதான். இதுல பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி சனி பகவான் லாபஸ்தானத்துல உச்சம் பெற்று அவர் உங்க ராசியை பார்க்கிறார். பாக்கியம்ன்றது அப்பா, குடும்பம்ன்றது இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி. இந்த ரெண்டு அதிபதிகளும் இந்த காலகட்டங்களில் பலம் பெறும் பொழுது குடும்ப ரீதியில தந்தை வழி, தாய் வழி, தாய் தந்தையுடைய ரீதியில இருந்த அரவணைப்பும் தேவையில்லாத எதிர்ப்பும் விரோதிகள் ஆகப்பட்ட அளவுக்கு குடும்பத்தில் பிளவுகள் ஆனவங்க மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு கூட பிறந்தவங்களும் பெத்தவங்களும் உங்களுக்கு டோட்டல் நெகட்டிவா மாறி அவங்களுக்கு எதிரில் பல்வேறு விதமான சிரமங்கள் நல்லது செய்தும் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய இலக்கு அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்ப குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலம், கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல அருமையான மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். காரணம், புதனும் பஞ்சமாதிபதியும் பலமான ரீதியில் இருக்கிறதுனால. இதுல லாபஸ்தானாதிபதி பலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த தருணம், ஏழாம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாயும் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகளை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. அந்த ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகளை அடையக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டங்கள் அமையும். இதுல சுருக்கமா சொல்லணும்னா குடும்ப ரீதியில கடந்த காலகட்டங்களில் திடீர் மருத்துவ செலவுகளும், திடீர் மருத்துவ செலவுகள் இல்லாம தேவையில்லாத மன கசப்புகள் சார்ந்த வீண் விரயங்களும் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சொல்லணும்னா விபத்துகளும் அதை சார்ந்த பாதிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க. அதைத்தான் இழப்புகள், அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய, அதிலிருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய ஒரு காலமா இந்த தருணம் உங்களுக்கு அமைய போகுது. இதுல 12ஆம் வீட்டிற்கு அதிபதி அந்த செவ்வாய் அதே வீட்டிலையும், 11ஆம் வீட்டிற்கு அதிபதியும் அஷ்டமாதிபதியும் உங்கள் லக்னத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு வெளிவாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் முயற்சி பண்ணால் வெற்றி அடையும். வெளிநாட்டில் இருந்தவங்களுக்கு அவங்கள் தொலைதூரத்தில் வேலை செய்துகிட்டு இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நடந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமையும். குறிப்பா சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்கள் பல்வேறு விதமான ஏமாற்றங்களையும் மன அழுத்தங்களையும் மன குழப்பங்களையும் சந்திச்ச உங்களுக்கு இந்த தருணம் மாபெரும் வெற்றிகளை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு ப்ளஸ் ரிசல்ட்டாக இந்த தருணம் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் அல்ல, உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக இந்த குடும்ப ரீதியில் மட்டும் இல்லாமல் சொத்துக்களும் மண் மனை பூமி சார்ந்த விஷயங்களில் எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியாக இருக்குது. வீடு கட்ட முடியல, பூமி வாங்க முடியலன்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா இந்த தருணத்தில் அதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். மொத்தத்தில் இந்த தருணம் உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றியாக இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. மொத்தத்தில் நெகட்டிவ் சார்ந்த விஷயங்கள் யார் பேசினாலும் அதை எடுத்துக்காதீங்க. பாசிட்டிவ் சார்ந்த விஷயங்களை மட்டும் எடுத்துக்கங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் மனசை காயப்படுத்தணும், உங்களுடைய எண்ணங்களை உடைக்கணும் தகுந்தவாறே பல்வேறு விதமான நெகட்டிவ் விஷயங்களை பேசும் பொழுது அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி உங்களை நீங்களே வருத்தி எடுத்த மாதிரி படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு சிந்தனைக்கு ஆளாகி பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ உங்கள் இலக்கு ஏதோ அந்த இடத்துல இருந்து அதை சார்ந்த விஷயங்களை மூவ் பண்ணுங்க. அந்த இடத்துல அது அதிர்ஷ்டமாக மாறும். அதற்குண்டான முயற்சிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சொல்கிறேன், இது 12 வருடம் கழிச்சு தான் இந்த வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கு. அந்த வாய்ப்பை மூவ் பண்ணால் 100% வெற்றிகள் அடைய போகிறீங்க. பஞ்சமாதிபதி புதன் லக்னத்தில் இருக்கிறதுனால பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நிலைகள் இருந்தாலும், குடும்ப ரீதியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலைகள் இருந்தாலும், புதன் பகவானும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவானும் ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் அழகாக இது எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரி கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். மேலும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது மிகச்சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகள் 100% வெற்றிகளையும் உங்களுடைய இலக்கை பெரிய லெவலில் வளர்ச்சியை கொண்டு போகும். ஆக நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.